நேர்களுக்கு வணக்கம். காலை நேரத்திற்கான ஐரோப்பிய செய்திகளின் சுருக்கம். இஸ்ரேலின் இராணுவ புலனாய்வு தலைவர் ராஜினாமா. இஸ்ரேலிய இராணுவ உளவுத்துறையின் தலைவர் மேஜர் ஜெனரல் அஹரோன் கலிவா பதவி விலகியுள்ளார். அக்டோபர் 7ஆம் தேதி ஹமாஸ் அமைப்பினால் இஸ்ரேல் மீதான பேரழிவு தாக்குதலை அனுமதித்ததாக வெளிநாட்டு ஊடகங்கள் தெரிவித்துள்ளது. இருப்பினும் இஸ்ரேலின் வரலாற்றில் தாக்குதல் தொடர்பாக ராஜினாமா செய்த முதல் மூத்த பாதுகாப்பு அதிகாரி இவர் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்நிலையில் அடுத்த தலைவர் தேர்வு செய்த பின் அவர் ஓய்வு பெறுவார் என்று இஸ்ரேலிய பாதுகாப்பு படை தெரிவித்துள்ளது. இஸ்ரேல் மற்றும் எகிப்துடன் மத்திய கிழக்கு நெருக்கடி தொடர்பில் பிரான்ஸ் கவனம். மத்திய கிழக்கில் நெருக்கடியினை அதிகரிப்பதை தவிர்ப்பதற்கான வழிகளை பற்றி விவாதித்ததாக பிரான்ஸ் மற்றும் எகிப்து தெரிவித்துள்ளது. பிரெஞ்சு ஜனாதிபதி இமானுவேல் மேக்ரோன் நேற்று இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு மற்றும் எகிப்திய ஜனாதிபதி அப்தல் ஃபதா அல் சிசி ஆகியோருடன் கலந்துரையாடியுள்ளார். மத்திய கிழக்கில் போர் விரிவடைவதை தவிர்க்கவும் பிராந்தியத்தை சீர்குலைக்க ஈரான் முயற்சிப்பதாகவும் இதன்போது குற்றம் சாட்டப்பட்டது. இதற்கு எதிராக பிரான்ஸ் ஆதரவு தெரிவிக்கும் என்று ஜனாதிபதி மேக்ரோன் தெரிவித்துள்ளார். ரஷ்ய சொத்துக்களில் கை வைத்தால் ஐரோப்பா பேரழிவை சந்திக்கும் புட்டின் பகிரங்க எச்சரிக்கை. ஜனாதிபதி விளாடிமிர் புட்டினின் கூட்டாளி ஐரோப்பாவை எச்சரித்துள்ளார். கிட்டத்தட்ட $300 பில்லியன் ரஷ்ய சொத்துக்களை மேற்கு நாடுகள் கைப்பற்றி உக்ரைனுக்கு உதவ பயன்படுத்தினால் பதிலடி கொடுக்க ரஷ்யா ஏற்கனவே சட்டத்தை உருவாக்கியுள்ளது. ஜனாதிபதி விளாடிமிர் புட்டின் 2022 உக்ரைனுக்குள் துருப்புக்களை அனுப்பிய பிறகு அமெரிக்காவும் அதன் நட்பு நாடுகளும் ரஷ்யாவில் மத்திய வங்கி மற்றும் நிதி அமைச்சகத்துடனான பரிவர்த்தனைகளை தடை செய்தன. மேற்கில் சுமார் $300 பில்லியன் இறையாண்மை கொண்ட ரஷ்ய சொத்துக்களை தடுத்தன. இந்நிலையில் ரஷ்யாவின் சக்தி வாய்ந்த பாதுகாப்பு கவுன்சிலில் உறுப்பினராக இருக்கும் மத்வேன்கோ நாம் இழப்பதை விட ஐரோப்பியர்கள் அதிகம் இழப்பார்கள் என்று எச்சரித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. உக்ரைனின் ஒடேசாவில் ரஷ்ய ட்ரோன் தாக்குதல், 9 பேர் படுகாயம். உக்ரைன் கருங்கடல் துறைமுகமான ஒடேசாவில் ரஷ்யா ஆளில்லா விமான தாக்குதலை நடத்தியுள்ளது. தாக்குதலில் 9 பேர் காயமடைந்துள்ளனர். அவர்களில் 4 குழந்தைகளும் அடங்குவர். மேலும் தலைநகரான கியூ மீதும் தாக்குதல் நடத்தியதாக உக்ரைனின் ராணுவ அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். 2 கை குழந்தைகள் உட்பட காயமடைந்த குழந்தைகள் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். உக்ரைனுக்கு ராணுவ ஆதரவை மேம்படுத்துவதாக பிரித்தானியா அறிவிப்பு. பிரித்தானிய பிரதமர் ரிஷி சுனக் போலந்துக்கு விஜயம் செய்யும் போது உக்ரைனுக்கு 500 மில்லியன் பவுண்ட்ஸ்கள் ராணுவ ஆதரவை வழங்குவார் என்று அறிவித்துள்ளார். அதன் துருப்புக்கள் ஐரோப்பாவுக்குள் மேலும் அழுத்துவதை தடுக்க ரஷ்யா தோற்கடிக்கப்பட வேண்டும் என்றும் அவர் எச்சரித்துள்ளார்.
பிரான்சில் வேலை நிறுத்தம், 70% விமான சேவைகள் பாதிப்பு. பிரான்ஸ் விமான சேவைகளின் போக்குவரத்து கட்டுப்பாட்டாளர்கள் வேலை நிறுத்தத்தில் ஈடுபட உள்ளதை அடுத்து சேவைகள் பாதிக்கப்பட உள்ளது. ஏப்ரல் 25ஆம் தேதி வியாழக்கிழமை இந்த வேலை நிறுத்தம் இடம்பெறவுள்ளது. SNCTA எனும் தொழிற்சங்கமே இந்த வேலை நிறுத்தத்துக்கு அழைப்பு விடுத்துள்ளது. பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து இந்த வேலை நிறுத்தம் இடம்பெறவுள்ளதால் கிட்டத்தட்ட 70% விமான சேவைகள் பாதிப்புக்குள்ளாகும் என்று அறிய முடிகிறது. டிக்டாக் செயலியினை தடை செய்ய தயாராக்கும் ஐரோப்பிய ஒன்றியம். டிக்டாக் செயலியினை தடை செய்ய ஐரோப்பிய ஒன்றியம் தயாராக்கி வருகிறது. இந்த செயலி மூலம் குழந்தைகளுக்கு பெரும் பாதிப்பு ஏற்படுவதை தடுக்கும் வகையில் இந்த முடிவு எடுக்கப்படுவதாகவும் வெளிநாட்டு ஊடகங்கள் குறிப்பிட்டுள்ளன. இது குறித்து சம்பந்தப்பட்ட நிறுவனத்திடம் விசாரித்துள்ளனர். முன்னதாக அமெரிக்காவும் டிக்டாக்கை தடை செய்ய தயாராகியிருந்தது. அதன் நாடு தரவுகளை திருடுகிறது என்று தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. பிரித்தானியாவில் வேலை நிறுத்தத்தில் ஈடுபடும் ரயில் ஓட்டுநர்கள். பிரித்தானியாவில் 16 ரயில் நிறுவனங்களில் உள்ள ரயில் ஓட்டுநர்கள் அடுத்த மாதம் புதிய வேலை நிறுத்த போராட்டத்தை நடத்தவுள்ளதாக ஆஸ்லப் தொழிற்சங்கம் அறிவித்துள்ளது. ரயில் ஓட்டுநர்கள் தங்களது நீண்டகால ஊதிய பிரச்சினைகளின் அடிப்படையில் போராட்டத்தை முன்னெடுக்க உள்ளதாக அறிவித்துள்ளனர். அதன்படி எதிர்வரும் மே மாதம் 7ஆம் திகதியிலிருந்து 9ஆம் திகதி வரை இந்த போராட்டத்தை முன்னெடுக்க உள்ளதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. சீனாவுக்கு உளவு பார்த்த குற்றச்சாட்டில் ஐரோப்பிய ஒன்றிய பாராளுமன்ற ஊழியர் கைது. ஜெர்மனிக்கான தீவிர வலதுசாரி மாற்றுக்கான ஐரோப்பிய நாடாளுமன்ற உறுப்பினரின் உதவியாளரை ஜெர்மனிய போலீசார் கைது செய்துள்ளனர். குறிப்பாக கடுமையான வழக்கு சீனாவுக்காக உளவு பார்த்ததாக சந்தேகத்தின் பேரில் கைது செய்துள்ளதாகவும் மத்திய அரச வழக்கறிஞர் அலுவலகம் தெரிவித்துள்ளது. இத்துடன் காலை நேரத்திற்கான செய்திகள் நிறைவுக்கு வருகிறது. மீண்டும் மதிய நேர செய்திகளோடு இணைந்து கொள்ளுங்கள். வணக்கம்.